ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து 75 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. அதை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். என்னங்க ஃபஸ்ட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி share பண்ணுங்கள். ஆமாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐ மீன் வந்து parents alert. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். பெற்றோர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க நமக்கு பாதுகாப்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ், இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video, நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். அதாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்க ஒரு கல்லூரி மாணவிங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு கோவை, கோயம்புத்தூர் வரையும் பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. எந்த பஸ்ஸில்னா ப்ரைவேட் பஸ் தான், ஆம்னி பஸ். ஸோ இந்த பஸ்ஸில் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து கூட போயிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்காரவங்களை சேர்ந்த ஒரு பஸ் டிரைவர் தான் அந்த ஆம்னி பஸ்ஸில் டிரைவராக இருந்திருக்காரு. அந்த டிரைவர் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த டிரைவர் வந்து ஆசை வார்த்தை கூறி அந்த பொண்ணுடைய அம்மா கிட்ட நல்லா பழகியிருக்காரு. ஒரே ஊருக்காரங்கன்றதுனால, நீங்கள் ஏம்மா தேவையில்லாமல் வரீங்க, நானே வந்து பார்த்துக்கிறேன், நான் வந்து அழகாக கூட்டிகிட்டு போய் கரெக்டாக அந்த பிளேஸில் இறக்கி விட்டுறேன், சேஃப்டியாக கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பேசி பழகுனதில் அவங்க வந்து கொஞ்சம் வந்து ஆசை வார்த்தைகளை கூறி இந்த மாதிரி ஃப்ரெண்ட் ஆகிட்டார் அந்த பஸ் டிரைவர். சரி, நம்பிக்கையான ஆள், ஊர் டிரைவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையாக இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து parents மேலே எனக்கு வந்து கொஞ்சம் கோவம் இருந்தது. ரெண்டாவது கோவம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஏமாந்துருக்காங்க இந்த ஒரு விஷயத்தில். நம்பிக்கை வார்த்தை கூறி ஒரே ஊருக்காரங்கன்னு சொல்லி ஏமாந்துருக்குறாங்க. என்ன நடந்தது? ஸோ அந்த கல்லூரி மாணவிக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு பிஸ்கட்டில் மயக்க மருந்து கலந்து இந்த பிஸ்கட் பாக்கெட்டை அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்ததோடு இல்லை, ரொம்ப மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்காங்க, பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. பண்ணதோடு இல்லாமல் அதை video எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி ஏமாற்றிருக்காங்க. ஸோ அவரோட நேம் வந்து அனீஷ். ஒரே ஊருக்காரங்கன்றதுனால இந்த பஸ் டிரைவரோடைய நேம் வந்து அனீஷ். இவர் தான் இந்த வேலை பண்ணியிருக்காருங்க. இது ஒரு அவேர்னஸ் video தான், மற்றவங்களுக்கு share பண்ணுங்க. ஸோ ரொம்ப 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 மிஸ்பிஹேவியர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த குழந்தைய video எடுத்து வச்சு மிரட்டினதுனால அவங்க வீட்டில் சொல்லாமல் ஒரு கட்டத்தில் ஒரு ஸ்டேஜில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மா வந்து கேட்கும்போது எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்தது.
உடனே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவங்கள இது பண்ணி அரெஸ்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? இனி கவலை இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் வந்து இந்த பதிவு எதுக்கு share பண்ணுறேன்னா, இந்த பெண்மணி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பெண்மணிகள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? லாங் ட்ரிப்பில் போய் படிக்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு பிஸ்கட் கொடுத்தாலும் தெரிந்த நபரோ தெரியாத நபரோ what ever it is யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செய்து வாங்காதீங்க. பிஸ்கட் பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, தென் வேறு ஏதாவது சாக்லேட் இல்லை ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு ஜங்க் ஃபுட் ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்கன்னா தயவு செய்து வாங்கி சாப்பிடாதீங்க. அதில் என்ன கலந்துருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ இது உண்மையாக நடந்த சம்பவங்க, அதான் share பண்ணுறேன். தயவு செய்து இது மக்களுக்கு share பண்ணி விடுங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதே பெண்களுக்காக தான், ஒரு விழிப்புணர்வு video alert பண்ணுறதுக்காக தான். சரிங்களா? அதனால் இது வந்து பெண்களுக்கு ஈஸியாக வந்து போயிட்டு ரீச் ஆகணும். கல்லூரி படிக்கிற மாணவிகளாக இருந்தாலும் சரி, லாங் ட்ரிப்பில் போயிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மிகவும் ஜாக்கிரதையாக பயணிக்கவும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்கள் சரியில்லை. நிறைய ஆப் இருக்குது, எஸ்ஓ ஆப் இருக்குது, தென் 1930 சைபர் கிரைம் நம்பர் இருக்குது. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் நம்பர் 100 எல்லாருக்கும் தெரியும். கால் பண்ணி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் தைரியமாக உண்மையை உடச்சி பல பேர் உங்களால் வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றப்படணும். சில பேர் பண்ணுற அட்டூழியங்கள் வெளியில் வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. அதுதான் என்னுடைய கான்செப்ட். இந்த பதிவு கூட நான் ஏன் share பண்ண தெரியுங்களா? ஸோ ஒரு நியூஸை பார்க்குறோம், அப்படியே நம்ம பரட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்னு அப்படி கிடையாதுங்க. இதை மற்றவங்களுக்கு share பண்ணணும். நிறைய பேர் நியூஸ் பார்ப்பீங்க, நிறைய பேர் வந்து பார்க்க டைம் இருக்காது. ஸோ என்னோடய சேனல் இந்த பதிவு என்னோடய ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணும், அவங்களும் அலர்ட்டாக இருக்கணும். ஸோ அதர் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், நம்ம கண்ட்ரி இந்தியாவாக இருக்கட்டும், what ever it is யாருக்காக இருந்தாலும் இந்த பதிவு ரீச் ஆகட்டுங்க. என்னடா அது நீங்கள் நினைக்கலாம், அந்த ஆம்னி பஸ் அந்த நேமை வந்து டேமேஜ் பண்ணுறேன்னு நினைக்கலாம். நான் வந்து அந்த ஆம்னி பஸ்ஸோடைய நேமை டேமேஜ் பண்ணல. அந்த பஸ் ஓட்டிகிட்டு இருந்தவர் டிரைவர், சரிங்களா? அந்த பஸ்ஸை ப்ரைவேட் பஸ்ஸை ஓட்டிகிட்டு இருந்த டிரைவரை பற்றி தான் குறை சொல்கிறேன். அந்த கம்பெனியை பற்றியோ அந்த பஸ்ஸை பற்றியோ கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிதல்ன்றது வேணும். நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு video பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரையும் பார்த்தீங்கன்னா தான் அதோடைய ஃபுல் கண்டென்ட் ஆஃப் ஸ்டோரி உங்களுக்கு வந்து தெரியும், எது உண்மை அப்படின்ட்டு. பாதியில் பார்த்தீங்கன்னா புரியாது.
ஸோ அதேமாதிரி ஹெட்டிங் பார்த்தீங்கன்னாலும் புரியாது. ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரையும் என்ன சொல்ல வரோன்னு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு புரிதலோட தயவு செய்து மாணவர்கள் வந்து மாணவி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாணவிகள், கல்லூரி படிக்கிற மாணவிகள், தென் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். parents மிக மிக அலர்ட்டாக இருக்கணும். உங்களுடைய பிள்ளைங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எங்கே ரீச் ஆகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப இட்டுட்டு அழைச்சிட்டு வர மாதிரி பாருங்கள். இனிய காலகட்டத்தில் அம்மா அப்பா தவிர வேறு யார் கூட அனுப்பினாலும் நமக்கு பாதுகாப்பு இருக்குமான்றது தெரியல. ஸோ நம்பிக்கையானவங்க யாராவது இருந்தால் நம்ம அனுப்பி வைக்கலாம். அதுவே வந்து டவுட்டோடு நம்ம இருக்கக்கூடாது, சந்தேகத்தோடு. அதனால் நாமளே போய் சேஃப்டியாக கொண்டு விட்டுட்டு வர்றது நல்லது. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அதுக்காக லாங்காக போய் படிக்க வேணாம், படிப்பை நிப்பாட்டிடுங்க நான் சொல்லலை. படிக்கணும். பெண்கள்லாம் வந்து படித்தாதான் எதிர்காலத்துக்கு நல்லதுங்க. எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேயும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக படிக்கணும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனல் ஓப்பன் பண்ண சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் subscribe னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் subscribe ஆகும். அப்போ தான் நெக்ஸ்ட் video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. இதை நிறைய பேருக்கு தயவுசெய்து share பண்ணுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு video. உங்கள் சுகன்யா.